சாத்தி நல்லா இருக்கியம்மா? பிள்ளைகளை நினைச்சு கவலைப்படுறியம்மா? பிள்ளைகளை வச்சிருக்குது மடியில நெருப்ப கட்டிக்கிட்டு இருக்க மாதிரி நினைக்கியாம்மா? பயப்படாத மகராசி, உன் பிள்ளைகள் நல்லா இருக்கும், கவலைப்படாத. பிள்ளைகளை ஏசப்பாட்ட ஒப்படைச்சிருமா, அவங்க நல்லா பாத்துக்கிடுவாங்கம்மா. பிள்ளைகள் தூங்கும் போது தலையில கை வச்சு ஜெபம் பண்ணுமா நீ, ஏசப்பா பாத்துக்கிடுவாங்க. கெட்ட ஆவிகள் பிள்ளைகளை தப்பான வழியில இழுக்கும்மா. நீ பிள்ளைகள் தலையில கை வச்சு ஜெபம் பண்ணும் போது அந்த ஆவி வெளியில போயிடும். உன் பிள்ளைகள் நல்லா இருக்கும். உன் பிள்ளைகள் கெட்ட பிள்ளைகள் இல்லம்மா, நல்ல பிள்ளைங்க. அந்த சாத்தான் தான் இவளை கெட்ட வழியில நடத்துவான். பிள்ளைகளை ஏசப்பாட்ட ஒப்படைச்சேன்னா அவங்க பார்த்துக்கிடுவாங்கம்மா. ஏசப்பா தான் நல்ல மேய்ப்பன். அவன் மந்தையில உள்ள ஆடுகம்மா. நம்ம உயிரை கொடுத்து உன் பிள்ளைகளை ஏசப்பா பாதுகாப்பாருமா. ஒரு பிள்ளை தானே, போனா போதுன்னு விட மாட்டாருமா. அந்த பிள்ளைய கண்டுபிடிச்சு கரை சேர்க்கிற வரைக்கும் அலையா அலைவாருமா. ஆனா நீ உன் பிள்ளைகளை பாதுகாக்க முடியாதம்மா, ஏசப்பா பாதுகாப்பாங்க. பிள்ளைகளை பத்தின கவலையை விடு, பக்கத்துல இருக்க சர்ச்சுக்கு போம்மா. உன் பிள்ளைகளை கட்டாயப்படுத்தி கூட்டிட்டு போம்மா. உன் பிள்ளைகள் நல்லா இருக்கும். இந்த மோசமான உலகத்துல இதை விட்டு வேற நல்ல வழி இல்லைம்மா. பாட்டி சொல்றத கேளுமா, உனக்கு அவமானமும் வராது, மனவேதனையும் வராது. உன் பிள்ளைகளால நீ தலை குனிஞ்சு நடக்க மாட்ட. உன் பிள்ளைகளால சந்தோஷமும் பெருமையும் வரும் மகராசி. கவலையை விடு, நான் பாட்டி சொல்றத கேளு, நீ நல்லா இருப்பம்மா. நாளைக்கு செய்வோம், நாளை மறுநாள் செய்வோம்னு நீ தள்ளி போடாத, இன்னைக்கே செய். பிள்ளைகள் தலையில கை வச்சு ஜெபம் பண்ணுமா, நல்லா இருக்கும்மா.
என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா, என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும், வேற ஆசையே இல்ல. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும், வேற ஆசையே இல்ல.